Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் வடச்சேரி அப்டா மார்க்கெட்டில் விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். நாட்டு கத்திரிக்காய் ஒரு கிலோ 80 ரூபாய், வரி கத்திரிக்காய் 40 ரூபாய், வெண்டைக்காய் 50 ரூபாய், தக்காளி 30 ரூபாய், பூசணிக்காய் 20 ரூபாய், பாகற்காய் 60 ரூபாய், புடலங்காய் 60 ரூபாய், மிளகாய் 50 ரூபாய், ஒட்டு மாங்காய் 120 ரூபாய், மாங்காய் 70 ரூபாய், கறிவேப்பிலை 40 ரூபாய், உருளைக்கிழங்கு 35 ரூபாய், சின்ன வெங்காயம் 80 ரூபாய், பெரிய வெங்காயம் 45 ரூபாய், பூண்டு 160 ரூபாய், பீட்ரூட் 50 ரூபாய், பீன்ஸ் 70 ரூபாய், கேரட் 65 ரூபாய், முட்டைக்கோஸ் 40 ரூபாய், இலவங்காய் 30 ரூபாய், வெள்ளரிக்காய் 40 ரூபாய், சீனி அவரைக்காய் 50 ரூபாய், நார்த்தங்காய் 80 ரூபாய், நெல்லிக்காய் 80 ரூபாய், முருங்கைக்காய் 70 ரூபாய், சாம்பார் மிளகாய் 120 ரூபாய், தேங்காய் 68 ரூபாய், கேப்சிகம் 70 ரூபாய், முள்ளங்கி 40 ரூபாய், காலிஃப்ளவர் 50 ரூபாய், எலுமிச்சை 60 ரூபாய், இஞ்சி 50 ரூபாய், சௌசௌ 40 ரூபாய், கோவக்காய் 50 ரூபாய், மல்லி இலை 60 ரூபாய், புதினா 60 ரூபாய், வாழைக்காய் 50 ரூபாய், வாழை இலை 25 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி வடச்சேரி அப்டா மார்க்கெட்டில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.